கெட்ட செயல் இல்ல இந்த சேகர் பாபுங்கிற ஹிந்து விரோத தீய சக்தி. எவ்வளவு பெரிய மோசடி பேர் வழிங்க இந்த Sekar Babu. He should be dismissed immediately. This anti-Hindu cannot be the H R and C minister. You prove me. ஒன்றரை லட்சம் ஏக்கர் முழுங்கிட்டீங்கடா திராவிடியன் ஸ்டாப். கோவில் சொத்தை காப்பாத்த பக்து இல்லாத, துப்பு இல்லாத, தாலி இல்லாத அயோக்கிய கும்பல் அன்னதானம் கொடுக்க கூடாதுன்னு பேசுவீங்களா? What is this நான்சென்ஸ்னு கேட்கிறேன் நான். வாக்கி டாக்கியோட ஹெல்ப் பண்ணது ஆறு போலீஸா இல்லையா? இன்னைக்கு அவர் மகனோட ஆட்சியில காவல்துறையின் ஈரல் நூறு சதவீதம் அழிவு. அந்த சார் ஒரு சார் இல்லையா, நாலு சாராமே. நீங்க திட்டமிட்ட ரீதியில இந்துக்களுக்கு எதிரான உள்நாட்டு யுத்தத்தை, இந்த வார்த்தை என்னோடது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலயே முகமது அலி ஜின்னா முஸ்லீம் லீக் அவர் கோரிக்கை வைக்கிறார். முஸ்லிம்கள் they are separate nationals, அவர்கள் தேசியம் தனி, நாங்கள் ஹிந்துக்களோடு இருக்க முடியாது. இந்த வார்த்தையும் என்னது இல்லை ஜின்னாவும். அது எங்களுக்கு தனி நாடு கொடுக்கணும். அப்ப அவர் ஜின்னாவோட த்ரெட் என்ன? நாற்பத்தி நாலு மாநாடு போட்டு சொல்றார், either concede Pakistan or face civil war, உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகும் அப்படின்னு. அப்போ காங்கிரஸ்ல கூட பல தலைவர்கள் தனி நாடு கோரிக்கை ஏற்கவில்லை. காந்திஜி சொன்னார், India can be partitioned over my dead body. Jawaharlal Nehru என்ன சொன்னார்? It's a fantastic nonsense. ஆனால் முஸ்லீம் லீகினுடைய முகமது அலி ஜின்னாவினுடைய அச்சுறுத்தலுக்கு பயந்து போன ஜவஹர்லால் நேரு பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துருவோம்னு முடிவுக்கு வர்றார். அப்போ அதை எதிர்த்தவர் டாக்டர் பீமராவ் அம்பேத்கர் அவர்கள். அவர் நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி மெம்பரா இருந்தது மட்டும் இல்ல, only he piloted the constitution bill. அப்ப அவர் தெளிவா சொல்லியிருக்கார், conceding Pakistan cannot solve the threat of civil war.
பாகிஸ்தானை பிரித்து கொடுப்பதன் மூலம் இந்த உள்நாட்டு யுத்தம் என்கின்ற அச்சுறுத்தலை நாம தவிர்க்க முடியாது. பாகிஸ்தான் பிரித்து கொடுத்தாலும் இந்த சக்திகள் மீண்டும் தலையெடுக்கும் அப்படின்னு. இன்னைக்கு I feel Doctor Ambedkar is proved prophetic. அவர் சொன்னது சரின்னு. மனிதநேய மக்கள் கட்சியா? மனிதநேயமே இல்லாத ஒரு கட்சி அது. ஏன்னா நமக்கு தெரியும் இவர்கள் எல்லாரோட ரூட்டும் எங்க இருக்கு? அல்லுமால இருக்கு. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினான்கு இரவு திரு மு கருணாநிதியின் அரசு அல்லுமாவை தடை செய்யும் வரை அதை ஆரம்பித்தவர்கள், அதோடு தொடர்பில் இருந்தவர்கள் தான் இந்த மனிதநேய மக்கள் கட்சியில இருக்காங்க. அதனுடைய ராம்நாடு எம்பி நவாஸ் கனி, அதே மாதிரி அப்துல் சமத் மணப்பாறை எம்எல்ஏ, இவங்க திருப்பரங்குன்றத்திற்கு வந்து அங்கு அசைவ உணவு கொண்டு வந்து அந்த கோவிலுக்கு செல்லுகின்ற படியிலே உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறார். It is scurrilous. இவ்வளவு மோசமாக இவர்கள் நடக்க தமிழக அரசு எப்படி அனுமதித்தது? ஏனென்றால் இது ஒரு நூறு வருஷமா இருக்கிற பிரச்சனை. ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு லண்டன் பிரிவி கவுன்சில்ல தீர்வு வந்தது. ஏன்னா லண்டன் பிரிவி கவுன்சில் அப்பாவெல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியில இந்தியாவுல சுப்ரீம் கோர்ட் முடிவு பண்ணாலும் அல்டிமேட்டா ஒருத்தருக்கு தீர்வு வேணும்னா பிரிவி கவுன்சில் போறது பழக்கம். இரண்டு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனை வந்தா கூட பிரிவி கவுன்சிலுக்கு போகும். அந்த மாதிரி லண்டன் பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு இந்த முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். Whole mountain belongs to Lord Muruga. இதுதான் தீர்ப்பு. இப்போ whole mountain belongs to Lord முருகான்னு சொன்னா நீங்க போறதுக்கு கூட நாங்க அனுமதிக்கணும்னு தானே அர்த்தம். ஆனா அந்த தீர்ப்பிலே என்ன சொல்லியிருக்காங்க? Status quo should be maintained. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் என்ன நிலைமை இருந்ததோ அதை பராமரிக்கணும். ஆனா அதுக்கப்புறம் நீங்க கட்டடங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட தமிழக அரசு இன் லெட்டர் அண்ட் ஸ்பிரிட் செயல்படுத்தணும். முப்பத்தொன்னுக்கு அப்புறம் வந்திருக்கிற கட்டுமான பணிகள் அங்க இருக்கக்கூடாது. ஏன்னா that was the verdict. ஆனால் அதுக்கப்புறமும் நீங்க அந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் கள்ளத்தி மரம், அந்த மரத்துல போய் பிறை கொடியேத்துறது, what is this nonsense? என்ன கொழுப்பு! ஆகவே அந்த மாதிரியான செயல்கள்ல இந்த ரெண்டு பேரும் ஈடுபட்டு அங்கு கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி செய்திருக்கிறார்கள். இது என்ன அர்த்தம்? அன்னைக்கு ஜின்னாவோட த்ரெட்டை செயல்படுத்த இந்த ரெண்டு பேர் முயற்சித்து இருக்கிறார்கள்னு எடுத்துக்கலாமா? Either concede Pakistan or face civil war. இந்த சிவில் வார்ங்கிற வார்த்தை ஜின்னா பயன்படுத்தினது. அதைத்தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் conceding Pakistan will not resolve this threat of civil war. ஆகவே தமிழக அரசு அவங்க மீது வழக்கு போட்டது மட்டுமில்ல, they should immediately be arrested. அதே மாதிரி முருகனுக்கு வந்த சோதனை அங்க மாத்திரம் இல்ல, அது முதல் படை வீடு. இங்க அறுபடை வீட்டுல ஒன்னா இருக்கிற நம்ம பழனியிலையும் ஆஹ், இப்ப தைப்பூசம் வருது, பிப்ரவரி பதினொன்று. அதுக்கு அன்னதானத்துக்கு அனுமதி வாங்கணுமா? என்ன டிபார்ட்மெண்ட்? ஃபுட்டு. நான் கேட்கிறேன், அதுக்கு தட்சணை எவ்வளவுன்னு ஏன் சேகர் பாபு அறிவிக்கல? ஆனா நம்மளை புடிச்ச ஏழரை இந்த சேகர் பாபு. ஒரு ஒரு கோயில்லையும் நான் கேட்கிறேன், இந்த மசூதியில இந்த கந்தூரி நடத்துறதுல இங்கதான் சந்தனம் வாங்கணும் பேசுவியா? ஒரு வெட்கம் கெட்ட நபர் இவர் ஹிந்துவே இல்லைங்கிறேன் நான். ஏன்னா எந்த நிமிஷத்துல உங்க சின்ன ஏசமா நான் கிறிஸ்தவர்னு சொன்னப்ப அல்லேலூயா கோஷம் போட்டாரோ, he ceased to be a professing Hindu. H R and C Act nineteen fifty-nine section ten படி any officer, employee or servant of the department should be a professing Hindu. அதோட நிறுத்தல, அந்த செக்ஷன் என்ன சொல்லுது? If he ceases to profess Hinduism, அவர் ஹிந்து மதத்தை அனுசரிக்க தவறிட்டால் he becomes ineligible. நான் கேட்கிறேன், நீ அல்லேலூயான்னு கத்துன அன்னைக்கே you cease to be a professing Hindu. இந்த கிரிப்டோ கிட்ட மாட்டிண்டு அறநிலைத்துறை அமைச்சகம் இவ்வளவு தூரம் அன்னதானம் வழங்குறது ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் கடமை. அதுக்கு எதுக்கு உங்க கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட அனுமதி வாங்கணும்? அனுமதி வாங்கணும்னா என்ன நடக்கும்? நான் பேர் என்ன, ஞானசேகரா?
யார் அந்த சார்? ஞானசேகர். காக்காவல்பு வந்ததா நாடகம் ஆடுறான். அதை நான் சொன்னேன்னா இல்ல, டாக்டர் சொல்லியிருக்காங்க. அங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. டாக்டர் சொல்லியிருக்காங்க வந்து காவல்துறையில இன்னைக்கு செய்தி வெளில வந்திருக்கு. அவருக்கு வாக்கி டாக்கியோட ஹெல்ப் பண்ணது ஆறு போலீஸா இல்லையா? யோசிச்சு பார்க்கணும். எவ்வளவு தூரம் கருணாநிதி அவர்கள் சொன்னார், காவல்துறையின் ஐம்பது சதவீதம் ஈரல் அழுகி போச்சுன்னு. இன்னைக்கு அவர் மகனோட ஆட்சியில காவல்துறையின் ஈரல் நூறு சதவீதம் அழுகி போச்சு. வாக்கி டாக்கியோட ஒரு பெண்களை பாலியல் இதுல ஈடுபடுத்தினவங்க, அதுக்கு உதவியா இருந்தவங்க, இதுக்கு என்ன பேரு சொல்லலாம்ங்கிறது நான் வந்து கலோக்கியலா கிராமத்துக்காரன், தப்பி தவறி வாய் தவறி அந்த பேரை சொன்னாலும் சொல்லிட்டுறேன், இவங்களுக்கெல்லாம் என்ன வேலை பாக்குறாங்க அப்படின்னு. இந்த மாதிரியான ஒரு நபர் இப்ப பார்த்தா அந்த சார் ஒரு சார் இல்லையா, நாலு சாராமே. ஸ்டாலினோட சர்க்கார் எவ்வளவு கீழ்த்தரமா கேவலமா அழுகி போயிருக்கு. ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையற்ற ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டுல இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதனால அரசு துறைன்னு சொன்னாலே அது ஆம பூந்த வீடு மாதிரி. நீ வந்து ஃபுட்டு டிபார்ட்மெண்ட்ல அனுமதி வாங்கணும்னு சொல்லுவீங்க, அவனுக்கு எவ்வளவு தட்சணை அழறது. நான் வந்து முருகப்பெருமானுக்காக நான் வந்து அன்னதானம் கொடுக்கிறேன்னா இதே மாதிரி மத்த மதத்துக்கு ஏன் நீங்க உங்க கட்சி மாநாட்டுல ஃபுட்டு பாக்கெட் கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு ஃபுட்டு டிபார்ட்மெண்ட் வந்து சர்டிஃபை பண்ணுதா? வெட்கங்கெட்ட செயல் இல்ல இந்த சேகர் பாபுங்கிற ஹிந்து விரோத தீய சக்தி. ஹிந்து கோவில், ஹிந்துக்களுடைய அனுஷ்டானங்கள், அவருடைய மத கடமையை செய்யறதுக்கு நீங்க யார் யார் இடையூறு பண்ண? நான் வந்து உணவு கொடுப்பேன், எந்த அனுமதியும் வாங்க மாட்டேன், நீ என்ன வேணா பண்ணு. என்ன அராஜகம்! என் ஹிந்து உடன்பிறப்புகளுக்கு நான் அன்னதானம் வழங்கப்படாதா? எவ்வளவு பெரிய மோசடி பேர் வழிங்க நான் இந்த Sekar Babu. He should be dismissed immediately. This anti-Hindu cannot be a H R and C minister. கோவில கொள்ளையடிக்கிறீங்க, கோவில் நிலங்களை சூறையாடுறீங்க. நீங்க உங்களுடைய இவங்கள பிரீச் ஆஃப் பிரிவிலேஜுக்கு இவங்க மேல நம்ம இது கொண்டு வரலாம் மசோதா. ஏன்னா இந்த சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காரு இந்த பாலிசி நோட்ல, ஹிந்து அறநிலைத்துறைக்கு உட்பட்ட கோவில்கள்ல நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஓரு ஏக்கர் நஞ்சை புஞ்சை மானாவாரி நிலம் இருக்குன்னு. You prove me.
ஒன்றரை லட்சம் ஏக்கர் முழுங்கிட்டீங்கடா திராவிடியன் ஸ்டாக். You prove. இன்னைக்கு எல்லாமே ஜிடி டிஜிட்டலைஸ்டு. ஒரு நிமிஷத்துல கொடுக்கலாம் இந்த டீடைல்ஸ் கொடுங்கிறேன் நான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சேகர் பாபுவுக்கு, நீங்க அந்த மாதிரி கொடுத்தா அந்த நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தோரு ஏக்கருக்கும் ஹெச் ராஜா பிச்சை எடுத்தாவது வெளி போட்டு கொடுப்பான். வெளிநாட்டில் இருக்கின்ற ஹிந்துக்கள் டெய்லி பேசிட்டு இருக்காங்க. நாங்க என்ன சொல்லுங்க உங்களுக்காக செய்ய தயார் கோவில்களுக்கு. அதனால கோவில் சொத்தை காப்பாத்த வக்கு இல்லாத, துப்பு இல்லாத, திராணி இல்லாத அயோக்கிய கும்பல் அன்னதானம் கொடுக்க கூடாதுன்னு பேசுவீங்களா? What is this நான்சென்ஸ்ன்னு கேட்கிறேன் நான். அதே மாதிரி போகர் சன்னதிக்கு முன்னாடி வந்து கடை போட அனுமதிப்பீங்களா? முருகன் படம் விற்க, கீச்சைன் விற்க, யாரா அவங்களுக்கு எல்லாம் அனுமதி கொடுத்தது? ஈவோக்கு வேண்டிய நபர்னா நீங்க அனுமதிப்பீங்களா? What is happening? This nothing but encroachment on our right to worship. இதை அனுமதிக்க முடியாது. ஆகவே நான் சொல்றேன், இந்த அரசாங்கம் hands off the Hindu temples என்று சொல்றேன். என்னோட அதுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.